ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 2024ல் இப்போ வந்து தமிழ் படங்கள் மட்டும் மலையாள படங்களோட கட்டாயமாக பார்க்கக்கூடிய படங்களோட டாப் 5 லிஸ்ட்டு, அந்த படங்களோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். டாப் 5ல் பார்த்தீங்கன்னா அசோக் செல்வன் மட்டும் சாந்தனு நடித்த ப்ளூ ஸ்டார். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணங்களில் உள்ள ரெண்டு கிரிக்கெட் கேப்டன் இருக்காங்க. ஒருத்தன் பேர் ராஜேஷ், ஒருத்தன் பேர் ரஞ்சித். இவங்க ரெண்டுத்துக்குள்ளே நடக்கிற போட்டி, அப்புறம் இவங்களோட விளையாட்டுக்குள்ளே வர அரசியல் பிரச்சனை, இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக இருக்குது. டாப் 4ல் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தானம் நடித்த வடக்குப்பட்டி ராமசாமி. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் இருக்க மக்களோட மூட நம்பிக்கையை வச்சு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிச்சிட்ருக்கான். அவன் ஒரு கோயிலை வச்சு தான் அவனுக்கு வருமானம் வருது. அந்த கோயிலை மூட பார்க்குறாங்க. அதை திறக்கறதுக்கு அவன் போராடி நிற்கிறது அந்த படத்தோட ஸ்டோரியாக இருக்குது. இந்த படம் காமெடி கலந்த படமாக இருக்குது. டாப் 3ல் மலையாள படமான கோட் லைஃப், தமிழ் ஆடு ஜீவிதம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் அவனுக்கு பிடிக்காத வேலையான ஆடு மேய்க்கிற வேலையை ஒருத்தனுக்கு கொடுத்துட்றாங்க. அவன் அங்கே படுற கஷ்டங்க தான் இந்த படத்தோட ஸ்டோரி இருக்குது. இந்த படத்தில் பிருத்திவிராஜ், அமலா பாலெல்லாம் நடிச்சிருக்காங்க. டாப் 2ல் பார்த்தீங்கன்னா மலையாள படம் தான் இருக்குது. ஸோ இந்த படத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரேமலு. இந்த படத்தோட பேர் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் அப்புறம் காமெடி ட்ராமா, பயங்கர என்டர்டெய்னர் படமாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா நெல்சன் அப்புறம் மமிதா பைஜு, இவங்க இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஃபைனலாக டாப் 1ல் பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ். இந்த படத்தோட ஸ்டோரி, இந்த படத்தை பற்றிலாம் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, குணாங்கர கோகையில் போய் அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு கேங் போய் மாட்டிக்கும். ஸோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனை எப்படி வெளியே கூட்டிகிட்டு வராங்க அந்த படத்தோட ஸ்டோரி இருக்கும். ஒரு பயங்கரமான சர்வே த்ரில்லராக இருக்கும். இந்த படத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய்க்கிறதுக்கு பயங்கர த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்க நீங்கள் இந்த படத்தெல்லாம் பார்த்துட்டீங்களா இல்லைன்ட்டு கமெண்ட் சொல்லிட்டு, இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிட்டு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.